வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தவெகவுடைய மதுரை மாநாடு குறித்து தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாநாட்டில் விஜய் பிரதமர் மோடியை விமர்சனம் பண்ணியிருக்காரு, பாஜகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதில் முக்கியமாக அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா இல்லை இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக சதி செய்யவா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சதி செஞ்சாங்க அப்படிங்கிறத அந்த ஆதாரத்தை வெளியிட முடிஞ்சிச்சுன்னா அது கரெக்டு. ஆனால் எதுவுமே சொல்லாம இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக நடந்துக்குது, மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூச்சாண்டி காட்டுறது இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேர் இதுதான். அது பண்ணிடுவாங்க, இது பண்ணிடுவாங்க, நாட்டிலிருந்து உங்களை விரட்டிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொய்யான விஷயங்களை மக்கள்கிட்ட பரப்பி பரப்பி சிறுபான்மை மக்களுக்கு எதிரி பாஜக அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்காங்க. ஓகே, ஆனா இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்ன சதி செஞ்சாரு மோடி அப்படிங்கிற அந்த உண்மையை ஏதாவது ஆதாரம் இருந்துச்சுன்னா வெளியிடுங்க அப்படின்னா வெளியிட மாட்டாங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிறதுனால இந்திய இஸ்லாமியர்களுக்கு, இந்திய மக்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிறது நம்ம அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய மத சிறுபான்மை மக்களுக்கு குடியுரிமை கொடுக்கக்கூடிய மசோதா. அதை இந்திய இஸ்லாமியர்களோடு கம்பேர் பண்ணி அவங்கள பயமுறுத்தி பாலிடிக்ஸ் பண்றாங்க திமுக. அதை அப்படியே ஃபாலோ பண்றாரு தவெக அப்படிங்கிறதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த முத்தலாக் தடை சட்டம்லாம் வந்து மோடி கொண்டு வந்திருக்காரு. அதனால இஸ்லாமிய பெண்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்காங்க, எந்த அளவுக்கு அதுக்கு வரவேற்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மைக் எடுத்து போய் இஸ்லாமிய பெண்கள்கிட்ட வந்து பேட்டி எடுத்தா தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு முத்தலாக் தடை சட்டத்துக்கு. இஸ்லாமிய பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு சட்டம் தான் முத்தலாக் தடை சட்டம். அதனால நல்ல டைரக்ஷன்ல தான் எல்லா மக்களுக்கும் ஒரு ஃபேவரான ஒரு கவர்மெண்ட்டாக தான் லாஸ்ட் டென் இயர்ஸாக கவர்மெண்ட் ரன் ஆகிருக்கு என்னுடைய பார்வையில். ஆனால் அதை வந்து பயமுறுத்தக்கூடிய வகையில் மக்களை வந்து பேனிக் படுத்தி சிறுபான்மை மக்களுடைய ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய வேலைகளை தவெகவும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அடுத்து என்ன அப்படின்னா, தாமரைகளுடைய இலையில தண்ணீர் ஒட்டாது, தண்ணீரே ஒட்டலை, மக்கள் எப்படி ஒட்டுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்காரு. இந்த ஒரு படத்துல பார்த்திபன் சொல்வார்ல, எவன் எழுதி கொடுத்ததை அப்படி படிச்சுட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் வரும். அது மாதிரி இந்த டயலாக்லாம் யார் எழுதி கொடுத்தா அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. தாமரை இலையில தண்ணீரே ஒட்டாதான் மக்கள் எப்படி ஒட்டுவார்களாம்? கமெண்ட் செக்ஷன்ல தாமரையே தண்ணீர்ல தானே வளருது. நிறைய கோ குளங்கள்ல பார்த்தீங்கன்னா, கோவில் குளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குளங்கள்ல தாமரைகள் நிறைய இருக்கும். தாமரையே தண்ணீர்ல தானே வளருது அப்படிங்கிறத மறந்துட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறத பார்வை. கேப்டனை பத்தி விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. கேப்டனை பத்தி பேசின உடனேயே தேமுதிகவினர் என்ன பதிவு போடுறாங்கன்னா, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தந்தி டிவியில ஒரு நேர்காணல்ல கலந்துக்கிட்டாங்க. அப்ப பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க, கேப்டன் உடல்நிலை சரியில்லாத போது ஒரு முறை கூட பார்க்க வரல விஜய், ஆனா இறந்ததுக்கு அப்புறம் வந்தாரு, இப்ப பல இடங்கள்ல பேசுறாரு, முடியாம இருக்க போது ஒரு தடவை கூட ஏன் வந்து பார்க்கல அப்படின்னு தேமுதிக தொண்டர்களுக்கு ஆதங்கம் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் தந்தி டிவி நேர்காணல்ல பேசுறாங்க.
அப்போது முடியாமல் இருக்கும்போது விஜய் அவர்கள் கேப்டனை போய் பார்க்க போல, இப்போ அரசியல் ஆதாயத்திற்காக கேப்டனை வந்து பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக, அதிமுக, திமுக எல்லாரும் கேள்வி எழுப்புறதை பார்க்குறோம். கச்சத்தீவு குறித்து கேள்வி கேட்டிருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கச்சத்தீவை வந்து மீட்கணும் மோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீட் தேர்வெல்லாம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருக்காரு, பாஜகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனால் ஏன் காங்கிரஸை வந்து ஒரு விமர்சனம் கூட பண்ணலை? அதிமுக, பாஜக ரெண்டையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு, திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனால் திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸை பற்றி வாயவே திறக்கலையே, என்ன காரணம் அப்படிங்கிறதான் பொதுவான ஒரு கேள்வி. இத்தனைக்கும் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கச்சத்தீவை மீட்கணும் மோடி அப்படின்னு சொல்றாருல, அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே காங்கிரஸ் தான். காங்கிரஸ் சென்டரில் ஆட்சியில் இருக்கும்போது தான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அந்த காங்கிரஸை பற்றி ஒரு வார்த்தை எதிராக பேசலை. நீட் தேர்வு நீட் தேர்வு இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்டதே காங்கிரஸ் உடைய பீரியட்ல தான். அதை பற்றி ஆனால் நீட் தேர்வை மோடி ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு படி நீட் தேர்வு நடந்துட்டு இருக்கு, காங்கிரஸை பத்தி பேசல. அடுத்து மன்னர் ஆட்சி, திமுகவை மன்னர் ஆட்சி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. குடும்ப அரசியல் பண்றாங்க அப்படின்னு விமர்சனம் பண்றாரு. ஆனா திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் மீது அந்த விமர்சனம் பண்ண மாட்டாரு. காங்கிரஸும் ஃபேமிலி பாலிடிக்ஸ் தானே நேரு அவர்களுடைய பீரியட்ல இருந்து. அதை பத்தி விஜய் வாயவே திறக்காததுக்கான காரணம் என்ன? கீழடியை பத்தி பேசுறாரு. ஆனா காங்கிரஸ் பீரியட்ல ஆதிச்சநல்லூருடைய ரிப்போர்ட்டு எத்தனை வருடங்கள் கிடப்பில் போடப்பட்டது அப்படிங்கிறத பத்தியெல்லாம் பேசல. இப்ப மட்டும் இல்ல, முன்னாடியில இருந்தே ஸ்டார்டிங்ல இருந்தே விஜய் காங்கிரஸ் குறித்தோ ராகுல் காந்தி குறித்தோ ஃபேமிலி பாலிடிக்ஸ் குறித்தோ எந்த விமர்சனமும் பண்ணது கிடையாது. இந்த பி டீம் கான்செப்ட் இருக்குல்ல, இவங்களுடைய பி டீம் அவங்க, அவங்களுடைய பி டீம் இவங்க அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குல்ல, விஜய் காங்கிரஸ் மீது சைலண்டா இருக்கிறத பார்க்கும்போது ஒருவேளை காங்கிரஸ் உடைய பி டீம் தான் தாவேக்காவோ விஜயோ அப்படின்னு சில டவுட்ஸ் உருவாகுது அப்படின்னு பாஜகவினர் கொதிச்சு போய் பதிவுகள் போடுறாங்க. இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.